வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு இந்த வீடியோவிலே மூன்று விடயங்கள் பேசப் போகின்றோம். முதலாவது விடயமாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். அர்ச்சுனா ராமநாதனுக்கு இலங்கை அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்க மறுப்பதின் நோக்கம் என்ன? இதனூடாக அவருக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை அனுர அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும். அர்ச்சுனா ராமநாதனுக்கு இன்றைக்கு ஆபத்து பல்வேறு வடிவங்களில் இருக்கின்றது. அதையெல்லாம் உடனடியாக ஆய்வு செய்து வடமாகாண போலீஸ் கமிஷனர் உடனடியாக ஆய்வு செய்து அவருடைய பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எதிரிகள் நிறைந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார் அர்ச்சுனா. எங்களுடைய பழம்பெரும் டக்ளஸ் தேவானந்தா, புல்லட் சித்தார்த்தன் போன்றவர்கள் இன்னும் அங்கே இருக்கின்றபடியினால் இவர்களுடைய கடந்த வரலாறுகளை நன்கு அறிந்த மக்கள் இவர்களாலும் ஆபத்து இருக்கின்றது. இதையெல்லாம் கவனத்தில் எடுத்து உடனடியாக அர்ச்சுனா மீது பாதுகாப்பு நடவடிக்கைகளை அர்ச்சுனாவுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது உடனடி தேவையாக இருக்கின்றது. இன்றைக்கு நாளைக்கு கூட என்னவோ நடக்கலாம் என்ற நிலைப்பாடுதான் அர்ச்சுனாவினுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்பதை தெரியப்படுத்துகின்றோம். அடுத்ததாக காணி வீடு சம்பந்தமான விடயங்கள். அதாவது இந்த காணி வீடுகள் இன்றைக்கு விலை தலைக்கு மேல் எகிறிக்கொண்டிருக்கின்றது. மக்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு விலை ஏறிக்கொண்டு போய் கொண்டிருக்கின்றது. அவரவர் தன் இஷ்டத்திற்கு விலையை நிர்ணயித்துக் கொள்கிறார்கள். இன்றைக்கு இலங்கையில் வாழுகின்ற ஒரு சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர் ஒரு காணியை விலைக்கு வாங்க முடியாத நிலையில்தான் இன்றைக்கு இலங்கையில் விலை போய் கொண்டிருக்கின்றது. இது அரசாங்கம் கட்டுப்படுத்துமா இந்த விலைவாசியை, அதாவது காணி வீடுகள் விலைவாசியை? நிச்சயமாக அரசாங்கத்தால் முடியும். ஆனால் இந்த விடயத்தில் அரசாங்கம் ஒரு கட்டுப்பாடை இல்லாட்டி ஒரு சங்கத்தை நிர்ணயித்து அதனூடாக ஒரு கட்டுப்பாடை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் இலங்கையில் சாதாரணமாக இலங்கையிலே உழைத்து ஒருவர் ஒரு வீட்டு மனையோ ஒரு காணியையோ வாங்குவதற்கு அரசாங்கம் உதவ வேண்டும். ஆகவே இதன் சம்பந்தமாக இந்த புரோக்கர்கள் தங்கள் இஷ்டத்திற்கு விலையை ஏற்றி விடுவார்கள். ஆகவே இன்றைக்கு வடகிழக்கு மாகாணத்திலே அப்படியான ஒரு நிலைமைதான் போய்கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டவர் மட்டும்தான் காணி வீடுகள் வாங்கலாம் என்ற ஒரு நிலை உருவாகிவிட்டது. ஸோ அரசாங்கம் உடனடியாக கவனத்தில் எடுத்து இதற்கு ஏதாவது பண்ண முடியுமா என்று பண்ணித்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு அரசாங்கத்துக்கு இன்றைக்கு இருக்கின்றது. இதை நான் அரசாங்கத்திடம் தாழ்மையாக வேண்டிக் கொள்ளுகிறேன். இது ஒரு முக்கியமான விடயமும் கூட. ஏனென்று சொன்னால் மக்கள் இன்றைக்கு வாழ்வாதாரம் அற்றிருக்கின்ற நிலையிலே இது ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கின்ற விடயமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல் இந்த மூன்றாவது விடயமாக யுத்தத்தில் மரணித்தவர்கள், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு போவது மட்டும்தான் செய்கின்றார்கள், வேறு ஒன்றும் அங்கே செய்வதாக உண்மையாகவே தெரியவில்லை. அது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மை. யுத்தத்தில் மரணித்தவர்களுக்கு அங்கே ஒரு கொடுப்பனவு என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அதை இந்த அரசாங்கமும் சொன்னது. சிங்களவர்களுக்கு இராணுவத்தில் இறந்தவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கார்கள். அதேபோல் எங்களுடைய வீரர்களும் யுத்தத்தில் மரணித்தவர்கள், விடுதலை புலிகள் என்பதை தூக்கி ஒதுக்கி வைப்போம். ஆனால் யுத்தத்தில் மரணித்தவர்களுக்கு அவர்களுடைய குடும்பங்களுக்குரிய கொடுப்பனவுகளை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுத் தருகின்றார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல முடியும். ஆகவே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை எங்கள் மக்கள் யுத்தத்தால் இறந்து இழந்து நிற்கின்ற குடும்பங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை அணுகி இதற்குரிய உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஊடாக அனுர அரசாங்கம் சொன்னதை செய்கின்ற அரசாங்கம் என்று சொல்வதால் நிச்சயமாக அந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்குரிய வழிவகைகளை நாட வேண்டும். ஏனென்றால் அங்கே சிங்களவர்களுக்கு கொடுக்கின்ற அதே கொடுப்பனவுகளைத்தான் எங்களுக்கும் கொடுக்க வேண்டும். நாங்களும் யுத்தத்தால் இழந்திருக்கின்றோம், எங்களுடைய பிள்ளைகளும் யுத்தத்தால் தான் இழந்திருக்கின்றார்கள். மாவீரர்கள் என்ற விடயத்தை நாங்கள் தள்ளி வைத்து விடுவோம். அவர் மாவீரராக இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை. ஆனால் யுத்தத்தில் இழந்திருக்கின்றார். யுத்தம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஏற்படுத்தப்பட்டது. அந்த யுத்தத்திலே இறந்திருக்கின்றார். அவருக்குரிய கொடுப்பனவுகள், அவருடைய குடும்பத்துக்குரிய கொடுப்பனவுகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். அதை இவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடினப்படுத்தப்பட வேண்டும். நான் கடந்த வீடியோவில் சொன்னேன், தமிழ் அரசியல் கைதிகளையே இன்னும் விடுவிக்காத அனுர அரசாங்கம் இந்த யுத்த கொடுப்பனவுகளை செய்யப்போகின்றதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். இதை கதைக்காமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏதோ வேறு விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அனாவசியமானது என்று சொல்ல முடியாது, தேவையற்ற விடயங்களை தேவையில்லாத நேரங்களில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக் கொடுப்பதுதான் பாராளுமன்ற உறுப்பினர்களின் தொழில். நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள், எங்களால் அனுப்பப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதெல்லாம் தேவைப்படுகின்ற விடயங்களை விட்டு.